எதுவுமே கேள்வி கேட்காம வாயை மூடிட்டு ஒரு யூத் ஃபோர்ஸ் வந்து கண்மூடித்தனமாக வேலை செய்து சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க இறந்து போனால் நமக்கு என்ன பிரச்சனை? கண்மூடித்தனமாக வேலை செய்வாங்களா, அதிகப்படியாக நமக்கு ப்ராஃபிட் வருமா, அவ்வளவுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்து இதை வந்து அவங்க அணுகுறாங்க.
ம்.
அரசு இதை வந்து ஸ்டடி பண்ணணும்.
ம்.
ஒரு நியாயமான அரசாக இருந்தால் இவ்வளோ வருவாய் வருது, நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்னு வந்து ஊழியர்கள் சொல்கிறாங்களே, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து உருவாகுது, இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய உருவாகுது.
ம். ம்.
இன்ஃபர்டிலிட்டி ரேட் வந்து டிராஸ்டிக்காக கம்மியாயிட்டே வருது இந்தியாவில்.
ம்.
நம்ம வந்து ரீப்ரொடக்டிவ், அதாவது மூணு புள்ளி இருக்கணும். நீங்கள் வந்து பாப்புலேஷன் வந்து மறு உற்பத்தி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா மூணு புள்ளி இருக்கணும். அதெல்லாம் கம்மி கம்மியாயிடுச்சு நமக்கு இந்தியாவில். நம்மளால் வந்து நம்மளுடைய இருக்கிற பாப்புலேஷனையே நம்ம வந்து மறு உற்பத்தி பண்ண முடியாதுன்ற சூழ்நிலைக்கு வந்து இந்தியா இப்போ வந்திருக்கு. இதெல்லாம் சீரியஸ் கிரைசிஸ். இந்த கிரைசிஸ் அதுக்கப்புறம் சைக்கலாஜிக்கல், சைக்காட்ரிஸ்ட்டு, இவங்க மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிச்சிட்ருக்குன்னு வந்து நிறைய கிளினிக்கல்ஸ் கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து க்ளீனாக ஒரு மெட்ரிக்கு. ஸோ இதை ஸ்டடி பண்ணணும், இதை எப்படி முறைப்படுத்துறது, இதை எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதிப்புகள் தடுப்பது எப்படி அப்படின்னு அரசு வந்து ஆய்வு பண்ணணும்.
ம்.